அண்ணாதுரை சமூக ஆர்வலர். பல்லடம் வட்டார பகுதியில் தொடர்ந்து மரங்களை வெட்டி இந்த கடத்துகின்ற சம்பவம் நடந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. பல முறை புகார் கொடுத்தும் வருவாய்த்துறையும் காவல்துறையும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள் மரம் வெட்டினால் அவர்கள் மீது நடவடிக்கை இல்லை என்பதுதான் பல்லடத்திலே சட்டமாக்கி விட்டார்கள். தொடர்ந்து நீர்நிலைகளே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு நீர்நிலைகளை வீடுகள் கட்டி நீர்நிலைகளில் பட்டாக்கள் கேட்டு மக்கள் போராடியதுக்கும் இந்த வருவாய்த்துறையும் அரசும் காரணம். அதே போல் தற்போது தொடர்ந்து நீர்நிலைகளில் மற்றும் பொது இடங்களில் உள்ள மரங்கள் தொடர்ந்து வெட்டப்பட்டு கொண்டு அது கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று கள்ளம்பாளையம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மங்களம் சாலையிலிருந்து வீட்டு மனைகள் விற்பனை செய்வதற்காக ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுவும் நீர்நிலை நீர்நிலை ஓடை இருக்கின்ற இடத்துல சுத்தம் செய்திருக்கிறார்கள். எனவே வட்டாட்சியாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பை தடுப்பு தடுக்க வேண்டும். அந்த நீர்நிலையில் உள்ள வெட்டிய மரங்களை வெட்டியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அந்த மரத்துடைய மதிப்பு என்ன இருக்குங்க?
சும்மா நிறைய மரம் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாட்டுக்கு, இப்போ இருக்கிறது கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் அதோட மதிப்பு ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள இரு இங்கே இருக்கிற மரங்கள் வைங்க. ஆனால் இந்த நீர்நிலைகளை பாதுகாக்க உடனடியாக வருவாய்த்துறை, வட்டாட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பல்லடம் பகுதியில் தொடர்ந்து நகராட்சி நிர்வாகம் என்பது மக்களின் அடிப்படை வசதிகளை செய்து தருவது தான் அவர்களோட பணி. மரங்களை வெட்டுவது, ஓடைகளை சுத்தம் செய்வதற்கெல்லாம் அவர்களுடைய பணி இல்லை. ஆனால் பல்லடத்தில் இருக்கிற ஓடையிலெல்லாம் குப்பையை போட்டு பல்லடத்தில் இருக்கிற ஓடையிலெல்லாம் நாச சாக்கடை ஊற்றி நாசம் செய்துவிட்டு அதை சுத்தம் செய்ய பல லட்சம் ரூபாய் திட்டம் போட்டு செயல்பட்டு வருவதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். நீர்நிலைகளை உடனடியாக பாதுகாக்க வேண்டும். இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பை உடனடியாக தடுக்க வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல் வரைக்கும் இது இதோட முடியுது வண்டித்தடம். ஆனால் இதுக்கு மேலே எதுக்கு சுத்தம் பண்ணுறாங்க? இந்த ஓடை எதுக்கு சுத்தம் பண்ணுறாங்க? இந்த ஓடை நிரவி இருக்காங்க பாருங்க. மண்ணை வச்சு தள்ளி ஓடையை மூடுறாங்க. ஓடையை மூடி இதில் பாதை கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. உடனடியாக இதை தடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு மாநாடு இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாதப்பூர் பல்லடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நடைபெறுகிறது. அண்ணாமலை தலைமையில் எஜமானர்களாகிய தமிழக மக்களே வருக வருக அழைக்கிறது திருப்பூர் மாவட்ட பாஜக.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.